விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினாறாம் தேதி. இன்று இறைவணக்கத்தை தொடர்ந்து உலக இந்து செய்தி மடல் இடம்பெறும். இன்றைய இறைவணக்கத்தை நமக்கு வழங்க இருப்பவர் திருமதி ஜெயந்தி சுந்தர் குழுவைச் சேர்ந்த ஆகாஷ் ரமேஷ் ஆவார். அவரைத் தொடர்ந்து லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த் இன்றைய உலக இந்து செய்தி மடலை வழங்குகிறார். செய்தி அறிக்கையை தொடர்ந்து இன்று நாம் திருப்புல்லானி திருத்தலம் பற்றி ஆலயம் அறிவோம் தொடரில் கேட்க இருக்கிறோம். அதை பெங்களூரிலிருந்து எஸ் நாகராஜன் வழங்குகிறார். அதைத் தொடர்ந்து இன்றைய சிறப்பு நிகழ்ச்சி வருகிறது. இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் டி ஆர் ரமேஷ் அவர்கள் பெரிய புராணத்திலிருந்து மேலும் ஒரு நாயன்மாரை நமக்கு அறிமுகப்படுத்துவார். பெரிய புராணத்தை புதிய கோணத்தில் ஆழமாக ஆராய்ந்து அவர் நமக்கு மாதந்தோறும் உரை வழங்குகிறார். அதில் இன்று ஒரு தொடர் உரை வருகிறது. முதலில் நாம் இறைவணக்கத்தை செய்துமுடிப்போம். இறைவணக்கத்தை லண்டனிலிருந்து ஆகாஷ் ரமேஷ் வழங்குகிறார்.
அறிவழிய மயல் பெருக உறையும் மரவிழி சுழல அனலவிய மல முழுக அகலாதே. அணையும் அணை அருகிலூர வெறுவியழ உறவும் அழ அழலி நிகர் மரளியனை அழையாதே முருகா. செரியும் இருவினை கரணம் மருவு புலனொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே. சிவனை நிகர் போதியவரை முனிவணக மகிழ இரு செவி குளிர இனிய தமிழ் பகர்வோனே முருகா. நெறி தவறி அலறி மதி நடுவன் மகபதி முளரி நிறுதி நிதிபதி கரிய வடமாணி. இலவு மறையவனிவர்கள் அலையார சுரிமை புரி நிறுத்தனுரம் மராயிலை விடுவோனே முருகா. மரிபரசு கரமிளகு பரமனுமை இரு விழியும் மகிழமடி மீசை வளரும் இளையோனே.
மதலை தவழ் உததியிடை வரு தரளமணி புலினம் மறைய உயர் கரையில் உரை பெருமாளே முருகா. அணையும் அணை அருகிலுற வேறுவியழ உறவும் மழ அழலினிகர் மரணியனை அழையாதே. செரியும் இரு வீணை கரணம் மருவு புலன்னொழிய உயர் திருவடியில் அணுகவரம் அருள்வாயே முருகா.
நன்றி ஆகாஷ் ரமேஷ். நேயர்கள் இதுவரை கேட்டது லண்டனிலிருந்து ஆகாஷ் ரமேஷ் வழங்கிய இறைவணக்க பாடல்.